ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு ஞானத்தை கேட்டு வருகிறோம். நமது ஆன்மாவை அழகான ஒரு மலர் நிறைந்த வனமாக நாம் மாற்றிக்கொள்ளத்தான் இந்த நாம் செய்து கொண்டிருக்கும் இந்த முயற்சி. ஆகையால் நண்பர்களே, அந்த வனத்தை நாம் அழகாக தயாராக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் ஒவ்வொரு மலருக்கும் அழகான ஒரு வாசம் இருக்கிறது. அந்த வாசத்தை நமது வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதற்கு இந்த ஞானம் அவசியம். இந்த ஞானத்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் பத்ரிஜி அவர்கள் சிறு சிறு பகுதிகளாக எழுதிய விஷயங்களைத்தான் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அதே விதமாக திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலில் எப்பொழுதும் போல் பத்ரிஜி அவர்கள் கொடுத்த தகவல் முதலில் ஆங்கிலத்தில் பார்க்கலாம், அதன் பின் அதனுடைய தமிழாக்கம். இந்த தகவலை பத்ரிஜி அவர்கள் twenty sixth July two thousand சிக்ஸ்டீனில் எழுதியிருக்கிறார். மினியாபோலிஸ் மினியோஸ்டால இருக்கும் பொழுது எழுதினார். புத்தகம் வந்து Soul Lessons and Soul Purposes, written by Sonia Choquette. அதில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் தகவல் Ego and Soul Lessons. If you succumb to your ego, your, you lower the vibrations of your soul and of the whole of humanity. Rejecting growth harms the earth and those on it because you are part of the collective spirit of the human race. Rest assured that at soul level, your desire to develop your full loving potential is greater than your ego's personal resistance. You will therefore get nudged again and again by the universe to surrender any resistance to your divinity until your ego gives way to the growth, acceptance, and higher vibration. Approach the soul lessons in a relaxed, open-minded, and open-hearted way. They are challenging to master, but they are not nearly as difficult to embrace as they are to ignore. Neglecting these teachings makes life's journey miserable and uncreative. Patriji. இதனுடைய தமிழாக்கம்: தன்முனைப்பு மற்றும் ஆன்ம பாடங்கள். உங்கள் அகங்காரத்திற்கு நீங்கள் அடிபணிந்தால் உங்கள் ஆன்மாவின் அதிர்வுகளை மற்றும் ஒட்டுமொத்த மனித குலத்தின் அதிர்வுகளை குறைக்கிறீர்கள். வளர்ச்சியை நிராகரிப்பது பூமிக்கும் அதில் உள்ளவர்களுக்கும் தீங்கு விளைவிக்கும். ஏனென்றால் நீங்கள் மனித இனத்தின் கூட்டு கூட்டு உணர்வின் ஒரு பகுதியாக இருக்கிறீர்கள். ஆன்ம நிலையில் உள் உங்கள் முழு அன்பான திறனை வளர்த்து கொள்வதற்கான உங்கள் விருப்பம் உங்கள் அகங்காரத்திற்கு தனிப்பட்ட எதிர்ப்பை விட அதிகமாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் உங்கள் தன்முனைப்பு குறைந்து ஏற்றுக்கொள்ளல் மற்றும் அதிக அதிர்வுக்கு வழிவகு வகுக்கும் வரை உங்கள் தெய்வீகத்திற்கு எதிரான எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் கைவிட பிரபஞ்சத்தால் நீங்கள் மீண்டும் மீண்டும் தூண்டப்படுவீர்கள். ஆன்ம பாடங்களை நிதானமாகவும் திறந்த மனதுடனும் இதயபூர்வமாக அணுகுங்கள். அவற்றில் தேர்ச்சி பெறுவது சவாலானது, ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்வது புறக்கணிப்பது போல அவ்வளவு கடினமல்ல. இந்த போதனைகளை புறக்கணிப்பது வாழ்க்கை பயணத்தை துன்பகரமானதாகவும் படைப்பாற்றல் இல்லாததாகவும் ஆக்குகிறது. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு பத்ரிஜி அவர்களுடைய தகவல். இந்த தகவலை நம்ம பார்த்தோம்னா, இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா soul lessons and soul purposes அப்படின்ற புத்தகத்தை தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். அந்த புத்தகத்துல நேத்திக்கு நாம பார்த்தோம் இல்லையா, டிவைன் லாஸ பத்தி பார்த்தோம். இது எல்லாருக்குமே காமன் லாஸ் தான். ஆனா எப்ப நம்ம வாழ்க்கையில நாம பயன்படுத்துறோமோ நம்ம முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். அது நம்மளால மு ஒவ்வொரு சிறு சிறு அடி அந்த அந்த சைட்ல நம்மளால எடுத்து வைக்க முடியல அப்படின்னா நமக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அகங்காரம் இருக்கு நமக்குள்ள அந்த விஷயத்துல, மற்றொரு விஷயத்துல இல்லாம இருக்கலாமே தவிர்த்து இந்த விஷயத்துல நமக்கு அகங்காரம் இருக்கு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயம் ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நாம நமக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு சத்தியத்தையும் நாம கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறோம். சிறு சிறு அடிகள் தான், ஆனா அந்த சிறு சிறு அடிகளுக்கு நமக்கு வந்து அந்த பலன் அப்படின்றது நமக்கு கிடைக்கிறது. அது பொதுவாக இருந்தாலும் நம்ம பொது விஷயத்துக்கு நாம செஞ்சாலும் நமக்கு அந்த நம்மளுடைய வளர்ச்சிக்கு நமக்கு அது வழிவகுக்குது அப்படின்னு சொன்னாங்க நேத்திக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப அழகா இன்னைக்கியோட லெசன்ல சொல்லி சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு லெசனுமே ஒவ்வொரு தகவலுமே எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்களேன். இன்னைக்கு நம்மளுடைய அந்த ஆஹ் ஆன்ம பாடங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த தன் முனைப்பை பற்றி தான் இருக்கு. அப்ப நேத்திக்கு நம்ம பார்த்தோம், நமக்கு அந்த விஷயத்துல ஒரு சிறு அகங்காரம் இருக்கு, அந்த பர்டிகுலரான ஒரு விஷயத்துல நம்ம அதுக்கு நம்ம அடங் அதுக்கு நம்ம சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அதிர்வுகள், அதாவது நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சி நாம குறைச்சுக்கிறோம். நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சி மட்டும் குறைக்கிறது இல்லாம ஒட்டுமொத்த மனித குலத்தோடைய ஃப்ரீக்குவென்சியும் நம்ம குறைக்கிறோமா? யோசிச்சு பாருங்களேன். நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல நாம இப்ப இருக்கிற நிலைக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் பாருங்க. அப்ப நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து ரொம்ப அகங்காரம் பிடிச்சவங்க வாழ்ந்தாங்க அந்த காலத்துல, மனிதர்களை ஆட்டி படைச்சாங்க அப்படின்னு நம்மள கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அதே சமயத்துல இன்னொரு இடத்துல எல்லா நல்ல மனிதர் உள்ளங்களும் வாழ்ந்தாங்கன்றதையும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இடங்களை கம்பேர் பண்ணி பாருங்களேன், எப்படி இருந்தது அந்த இடத்துல ஒரு ஃப்ரீக்குவென்சி, மனித மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு. இப்ப நம்ம வாழ்க்கையில கூட அப்ப நாம நமக்கு ஒரு விஷயத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம நம்மளுடைய அகங்காரத்தினால நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சியை மட்டும் குறைக்கல, மனித குலத்தோட ஃப்ரீக்குவென்சியையே நம்ம குறைச்சிட்டு இருக்கோம். அப்ப அந்த இதனால என்ன ஆகுது, அந்த வளர்ச்சிக்கு நாம அஹ், போகாம நம்ம கண்ட்ரோல் பண்றதால அப்ப பூமியோட ஃப்ரீக்குவென்சி கூட குறைஞ்சிட்டே வரும். அதனால தீங்கு விளைவிக்கும். அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய குருமார்கள் இந்த தியானத்தை பத்தியும் இந்த கருணையை பற்றியும் அன்பு பற்றியும் மற்ற உயிரினங்கள் கூட நாம எவ்வளவு கருணையா இருக்கணும், எப்படி நாம இந்த உலகத்தை பாதுகாக்கணும், செடி கொடிகளை நாம ஏன் வளர்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாருமே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்தினாலதான் இந்த பூமியோடைய வளர்ச்சி தடைப்படுது. அது மட்டும் இல்லாம அப்ப நம்மளுடைய முன்னேற்றம் இங்க பாதிக்கப்படுது, மனித குலத்தோடைய முன்னேற்றம் பாதிக்கப்படுது. மனித குலத்தினுடைய முன்னேற்றத்தினால மற்ற ஜீவராசிகள் எல்லாம் அதனுடைய ப அதனுடைய ஃப்ரீக்குவென்சில கரெக்டா இருக்கும் பொழுது மனிதன் மட்டும் மாறுபட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால பூமியோடைய வளர்ச்சி தடைப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த பூமியோடைய வளர்ச்சியமே அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, இல்லைன்னா நமக்கு அந்த பூமிக்கும் தீங்கு விளைவாகும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க எல்லாருமே எத்தனை குருமார்கள் வந்து இப்ப நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா நாம எல்லாருமே ஒரு கலெக்டிவ் குரூப் எனர்ஜி தான். நாம யாருமே தனித்தனியா இயங்கலைங்க. நீங்க நீ நாம தனியா இருக்கோம் நாம நினைக்கிறோம், ஆனா நாம ஒரு கலெக்டிவ் பர்சன்ஸோட தான் இருக்கோம், கலெக்டிவ் எனர்ஜில தான் நாம இருக்கோம். இது உணர முடியறவங்க கண்டிப்பா உணருவாங்க. ஏன் எப்படி உணர்வோம் அப்படின்னா, நமக்கு நம்ம வீட்டுல எடுத்துக்கோங்களேன், நம்ம வெளியில எல்லாம் நம்ம கம்பேர் பண்ண தெரியாது. வீட்டுல நம்ம சரௌண்டிங்ஸ், நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு சரியா இல்லைன்னா உடம்பு கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னா நம்ம எல்லாருமே எவ்வளவு டல் ஆயிடுவோம் சில சமயத்துல.
ஐயோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நாம வருத்தப்படுறோம். அந்த வருத்தம் அப்படின்றது வருதுன்னா ஏன் வருது? நான் தனி அவங்க தனி நினைக்கும் பொழுது அது வராதே. நம்ம அந்த கலெக்டிவ் ஃபோர்ஸ்ல இருக்கிறதால தானே வருது. ஒருத்தர் ஆனந்தமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம வீட்டுல குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்தேன் அப்படின்னு அவங்க ஆனந்தமா சொல்லும் பொழுது நமக்கு அந்த ஆனந்தம் வருதே, எப்படி? இல்ல பக்கத்துல இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு சொல்லும் பொழுது நமக்கு ஆனந்தம் வருது, எப்படி? அப்ப அங்க கலெக்டிவ் எனர்ஜி அப்படின்றது இருக்கிறதால தானே, நம்ம எல்லாருமே ஒரு கலெக்டிவ் குரூப் அப்படின்றது இருக்கிறதால தானே இந்த மனித குலத்து எல்லாமே ஒரு எனர்ஜி, இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த இந்த பூமியோட எனர்ஜி. அப்ப நாம எந்த இடத்துக்கு நம்மளுடைய அந்த அதிர்வெண்கள் போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அந்த ஃப்ரீக்வன்சியை நாம அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அன்பு அப்படின்ற அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த அதிர்வெண் அதிகமா இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு எவ்வளவு டிப்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க நமக்கு. நம்ம நம்ம மாறணும்னு நினைக்கிறோம், ஆனா எப்படி மாறுறது, எந்த இடத்துல மாட்டிட்டு இருக்கோம்னு செக் பண்றதுக்கு எவ்வளவு அழகான ஒவ்வொரு வரியா நமக்கு விளக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அந்த அகங்காரத்தை விட அந்த அன்பு மேலோங்கி இருக்கான்னு பாத்துக்கணும், செக் பண்ணிக்கோங்க, உறுதிப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த தன்முனைப்பு அப்படின்றது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அவங்க மறுபடியும் மறுபடியும் நமக்கு அந்த இடத்துல லெசன்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அந்த பாடங்கள் நம்மளை மீண்டும் மீண்டும் தூண்டிட்டே தான் இருப்பாங்க. நாம அதை கைவிட்டுட்டு நாம அந்த பிரபஞ்சத்துக்கு நாம வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா எதிர்பார்ப்புகளையும் நாம விடணும் அப்படின்றதுக்காக இந்த ஆன்ம பாடங்களை எப்படி படிக்கணும்? எடுத்தோன்னே எடுத்தோமா ஓடணுமா அப்படின்னு சாதிக்க முடியாது. மெதுவாதான் நாம நிதானமா தான் நாம கற்றுக்கொள்ள வேண்டும். இதயபூர்வமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் திறந்த மனதோடு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தேர்ச்சி பெற முடியும். அது சவாலா தான் இருக்கும். ஒரு நாள்ல அது நமக்கு கிடைக்காது, பெரிய சவாலா தான் இருக்கும். ஆனா அந்த சவால் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம ஏற்றுக்கொள்வதை விட புறக்கணிப்பது அப்படின்றது ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அதை விட ஏற்றுக்கொள்வது அப்படின்றது ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாம என்ன நினைக்கிறோம், ஏற்றுக்கொள்றது ரொம்ப கஷ்டம், புறக்கணிக்கிறது ஈஸி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா புறக்கணிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா, அவ்வளவு கஷ்டம் இல்லையா புறக்கணி ஆஹ் ஏற்றுக்கொள்வது, புறக்கணிப்பதை விட ஏற்றுக்கொள்வது ஈஸி அப்படின்னு சொல்றாங்க.
நாம என்ன புறக்கணிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு அப்படின்றத கூட விளக்கி இருக்காங்க பாருங்களேன். ஏன்னா நம்ம வாழ்க்கையை புறக்கணிச்சோம்னா இன்னும் துன்பமாக இருக்குமா, ஏன் அந்த படைப்பாற்றலை இல்லாத நிலைக்கு நம்ம போயிடுவோமா? அப்ப அது இன்னும் எவ்வளவு கஷ்டம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? நமக்கு அந்த படைப்பாற்றல் அப்படின்றது இல்லை அப்படின்னா, நம்மள நமக்கு அந்த எனர்ஜி அப்படின்றது இல்லைன்னா எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும். அந்த அக்செப்டன்ஸ் அப்படின்றது இல்லை அந்த விஷயத்துல அப்படின்னா, என்னை சுத்தி ஒரு விஷயம் நடக்குது லைஃப்ல, நம்ம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டுல நமக்கு எல்லாருமே எதிரா இருக்காங்க, எல்லாமே டிஃப்ரெண்டா பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நாம அவங்கள குறை சொல்லணுமா, நம்மள நாம பார்க்கணுமா? நம்மளதான் நம்ம செக் பண்ணணும். நம்மள நாம செக் பண்ணும் பொழுது நம்ம நமக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு, அந்த இட அந்த விஷயத்துல நாம இன்னும் ஆஹ் நம்மளை விட்டு கொடுக்க முடியல, நாம வந்து பிளெக்சிபிளா இல்லை அப்படின்னா நம்மள நம்ம இன்னும் பிளெக்சிபிள் ஆக்கிக்கணும். அப்பதான் நாம வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்பதான் அந்த அன்பு அப்படின்றது அதிகரிக்கும். அதே சமயத்துல நம்ம ஆன்ம முன்னேற்றம் ஏற்படும். இந்த மனித குலத்தின் முன்னேற்றமும் இந்த பூமியோடைய முன்னேற்றமும் ஃபைனலா நாம எல்லாருமே அசென்ஷன் பாதைக்கு வந்துருவோம். எல்லாருமே வந்தாதான் அந்த அசென்ஷன் அப்படின்றதே நடக்கும். ஒருத்தர் மட்டும் கயிறு புடிச்சு இழுத்தா நடக்காது, கூட்டா இழுத்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும். அதுதான் இங்க சொல்றாங்க. நம்ம டக் ஆஃப் வார் அப்படின்னு ஒரு கேம் விளையாடுவோம். ஒருத்தர் மட்டும் புடிச்சு இழுத்துட்டு இருந்தா நம்ம வெற்றி காண முடியுமா? இல்ல, அந்த அணியில இருக்கிற எல்லாருமே சேர்ந்து விளையாடினாதான் அது முடியும். சோ அதனாலதான் மாஸ்டர்ஸ் நாம எல்லாரும் நம்மளை நாம செக் பண்ணிக்கிட்டு நாம முன்னேற்றத்துக்கும் இந்த பூமியோடைய முன்னேற்றத்துக்கு நம்மால முடிஞ்ச அளவு நாம உதவி செய்யலாம். அதுதான் அசென்ஷன் அப்படின்னு சொல்றது. இங்க நமக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அழகா இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை எடுத்து சார் நமக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா அந்த பாயிண்ட்ஸை நம்ம ஃபுல் புக்கு படிக்கும் பொழுது கூட நம்ம வந்து சில சமயங்கள்ல நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நாம அந்த பாயிண்ட் நமக்கு புரியாம போயிடும். இங்க பாருங்க, தேவையான பாயிண்ட்ஸ் அழகா எடுத்து சின்னதா கிறிஸ்பா, இன்னைக்கு என்ன தேவை, நீ எங்க இருக்க, உனக்கு தேவையான பாடம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாங்க. இது கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குமா மாஸ்டர்ஸ்? ஓகே, நாம இங்க மாட்டிருக்கோம், சரி நான் என்ன பண்ணணும், அன்பை வளர்த்துக்கணும், கருணையை வளர்த்துக்கணும், எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கொள்ளணும், புறக்கணிக்க கூடாது அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நமக்கு அது புரிஞ்சாலே போதும் மாஸ்டர்ஸ், நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். மாற தொடங்கிட்டோம்னு அர்த்தம். ஜஸ்ட் நாம அதை ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ட்ரை பண்ணலாமா இன்னைக்கு இந்த மெசேஜ ஓட நாம? Thank you masters, இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு ஷேர் பண்றதுக்கு கொடுத்ததுக்கு. அடுத்து நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். அவங்களும் நமக்கு கிரகலட்சுமி மேடம் ரொம்ப அழகா ஒவ்வொரு நாளுமே நமக்கு இந்த விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அம் யார் சொன்னாலும் சத்தியம் அப்படின்றது ஒண்ணுதான் மாஸ்டர்ஸ்.
இணைந்திருக்கும் ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம தினம் தினம் ஒரு மந்திரம் கேட்டுட்டு இருக்கோம். மந்திரம்ங்கிறது நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கணும். அந்த மந்திரத்தை வெறும் வார்த்தைகளா இல்லாம அதற்குள்ள தகவலையும் நமக்குள்ள ஆழ்ந்து எடுத்துக்கொண்டு போனோம்னா நமக்குள்ள மாற்றம் நிகழ்றது உறுதியா இருக்கும். இப்ப இந்த பாடலோட தலைப்பை பார்ப்போம். இதுவும் ஐந்தாம் தந்திரத்துல தான் இருக்கு. ஒன்பது தந்திரத்துல இன்னைக்கு திருமூலரோட பாடல் ஐந்தாம் தந்திரத்துல இருந்து பார்க்கிறோம். யோக சமாதி சித்தத்துக்குள்ளே சிவன் அப்படிங்கிறாங்க. யோக சமாதி, யோகம்னா நம்ம தெரியும் தியானம் தான். அதுல சமாதி நிலைனா என்ன? சமாதினா நம்ம வந்து ஏதோ இறந்தவங்களை புதைக்கிறது தான் முன்னாடி நினைச்சிருப்போம். இப்ப தியானத்துக்கு வந்த பிறகு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சமாதி நிலைனா உருவத்தோடையே அந்த நிலையை அடையிறதுன்னு. இன்னொரு நிலை அப்படின்னா சமம் ஆதி, அந்த ஆதி நம்மளை படைச்ச ஆதியோட நாமும் சமமாகிறது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா சித்தத்துக்குள்ளே சிவன் அப்படிங்கிறார். அப்ப நமக்கான சித்தம், அந்த அறிவு நிலை, ஞான நிலை உள்ள மொத்தமும் வியாபிச்சு நிக்கிறது அந்த சிவ தத்துவமா மட்டும்தான் இருக்க முடியும். அது எப்ப நிகழும்னா யோக சமாதியில நிகழும்ன்றார். அப்ப யோக சமாதி என்னெல்லாம் நமக்கு கொடுக்கும், அந்த சமாதி நிலையில உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை இப்ப பார்ப்போம். யோக சமாதியின் உள்ளே அகலிடம், யோக சமாதியின் உள்ளே உளர் ஒளி, யோக சமாதியின் உள்ளே உள சக்தி, யோக சமாதியின் உகந்தவர் சித்தரே அப்படிங்கிறார். நிறைய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் தான் வருது. இதுல இந்த யோக சமாதி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தவத்தினால கிடைக்கக்கூடியது மட்டும்தான், அதாவது தியானத்தினால மட்டும்தான் இந்த சமாதி நிலையை அடைய முடியும். ஏன் தியானத்தை நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்கோம்? தியானம்ன்ற நிலையில மட்டும்தான் மனதை இல்லாம பண்ண முடியும். மனமற்று போறப்ப மட்டும்தான் வெளியில இருக்கிற அந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை நம்மளால முதல்ல புரிஞ்சுக்க முடியும். அந்த இயக்கம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா அனைத்தும் சரியாக தான் நடக்குது, அனைத்தும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு, நம்ம ஏதோ எல்லாம் குழப்பமா இருக்குன்னு நினைக்கிறது எதுவுமே கிடையாது அப்படியே நமக்கு அந்த நிலை புரிஞ்சுதுன்னா தியானம் மூலமா நம்ம ஒரு சமாதி நிலைக்கு வருவோம், ஆதியோட சமநிலை. இப்ப நம்ம ஒரு சின்ன வீட்டு விஷயத்துக்கே நமக்குள்ள அவ்வளவு பதட்டம் வருது. ஒரு இறைவனுக்கு மொத்த பிரபஞ்சத்தையும் ஒரு ஆளுமைக்கு வச்சிருக்க ஒரு சக்திக்கு அப்படி ஒரு பதட்டம் வந்தா என்ன நடக்கும்? எவ்வளவு ஒரு பெரிய அதிர்வு இருக்கும். அதனால அந்த ஆதிக்கு எந்த அதிர்வும் கிடையாது, அது எல்லாமே சமமா தான் இருக்கும். அந்த ஆதியோட சமமா நம்ம போயிட்டோம்னா உள்ள என்ன நடக்கும் அப்படின்னா அகலிடம்ன்றாங்க. அகலிடனா அகில உலகமும் யோக சமாதியில உள்ள நமக்குள்ள என்ன தோணும்னா மொத்த உலகத்தோட பிரபஞ்சத்தோட புரிதல் நடக்கும். யோக சமாதியின் உள்ளே உளர் ஒளி அப்படின்னா அந்த பேர் ஒளி. முதல்ல ஒலி உருவாச்சா ஒளி உருவாச்சா? இந்த பிக் பேங் தியரியில ஒளி தான் முதல்ல உருவானது. ஒளியை தொடர்ந்து தான் அடுத்து அந்த ஓம் என்ற ஒலி இல்லையா? அந்த ஒளி பேரொளி அந்த யோக சமாதியில நமக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வள்ளலார்லாம் பார்த்தா அவரோட உடலே ஒளி உடலா மாறிடுச்சு. ஏன்னா அந்த எல்லைகள், நம்ம உடம்புன்றதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அது எல்லை இருக்கிறதுனால தான் நான் வேற நீ வேறன்னு ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை தாண்டக்கூடிய சக்தி ஒளிக்கு உண்டு. அந்த ஒளி உடலா அவரே மாறுறாரு. அதனாலதான் அவங்களாம் அந்த சமாதி நிலைக்கு போறது. அந்த பேரொளியை உன்னால உணர முடியும். யோக சமாதியின் உள்ளே உள்ள சக்தி ஒளி ஒண்ணு. ஒளினா நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாத விந்துக்கு விந்து ஒரு சக்தி, நாதம் ஒரு சக்தி. இங்க ஒளி ஒரு சக்தி, ஒளி ஒரு சக்தி. அந்த உள்ள உள்ள இருக்கிற அந்த சக்தி நிலையும் உங்களால உணர முடியும். இதெல்லாம் யார் உணர்வா அப்படின்னா யோக சமாதியின் உய உகந்தவர் சித்தரே. இந்த நிலையை அடையிறவங்க அத்தனை பேரும் சித்தர் தான். சித்தர்னு தனிப்பட்டவங்க இல்ல. உகந்தவர்னா என்ன? இந்த நிலையை அடையக்கூடிய நிலைக்கு நம்ம அதற்கு தகுதி உடையவங்களா இருக்கிறவங்க. உகந்தவர், அதற்கு பொருத்தமானவர். இந்த யோக சமாதிக்கு பொருத்தமானவங்க எல்லாரும் சித்தர் தான் அப்படிங்கிறாங்க. இது தனிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது. புத்தரும் சித்தரும் வெறும் நிலைகள் தான், ஒரு ஆளை குறிப்பிடல. இந்த ஜாதியில பிறந்தா இந்த மதத்துல பிறந்தா அப்படின்ற நிலையே கிடையாது. இந்த புத்தர் சித்தருக்கு எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அதுக்கு தகுந்தவர் சித்தர் தான் அப்படிங்கிறாங்க. யோக சமாதி நிலை அடைஞ்சவங்க அத்தனையும் அதற்கு உகந்தவர்கள் தான் அப்படிங்கிறாங்க இந்த பாடல். இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்க்கலாம். யோக சமாதியின் உள்ளே அகலிடம். அந்த சமாதி நிலைக்கு போயிட்டா உள்ள மொத்த அகில உலகமும் சக்தி இயக்கத்தை நம்மளால காண முடியும். யோக சமாதியின் உள்ளே உளர் ஒளி, அந்த பேரொளியை நான் ஆற்றலை நமக்குள்ள பெற முடியும். யோக சமாதியின் உள்ளே உள சக்தி, அந்த உள் சக்தி, நமக்குள்ள சக்தி இருக்குன்னு நம்ம நம்புறதே இல்லை. சயின்ஸே சொல்லுது நம்மளோட மூளையோட சக்தியை முழுசா உபயோகிச்சவங்க உலகத்துல ஒருத்தர் கூட கிடையாதுன்னு. மேக்சிமம் பார்த்தா பெரிய சயின்டிஸ்டே பதினெட்டு பர்சன்ட் தான்றாங்க. அப்ப அந்த உள்ள இருக்கிற சக்தியை நம்மளால உணர முடியல. ஆனா யோக சமாதிக்குள்ள போனா நமக்குள்ள சக்தி மட்டும் இல்ல, பிரபஞ்ச சக்தியும் அதுதான். அந்த மொத்த சக்தியை நம்மளால உணர முடியும். யோக சமாதிக்கு உகந்தவர் சித்தரே. அந்த சமாதி நிலைய பொருத்தமானவங்க, அடையிறவங்க அத்தனை பேரும் சித்தர்கள் தான் அப்படின்னு ஒரு அருமையான சித்தரே நமக்கு சொல்லியிருக்காரு. அதனால சித்தர்ன்றவங்க வேற எங்கேயோ ஏதோ ஒருத்தவங்க அயலாருன்னு நினைக்க வேண்டாம். நமக்குள்ளேயும் ஒரு சித்தர் இருக்காரு, நமக்குள்ளேயும் ஒரு புத்தர் இருக்காங்க. எப்ப வரும்? யோக சமாதியில இருந்தா சித்தத்துக்குள்ளே சிவனையே காணலாம். சிவன்ன்றது அந்த பிரபஞ்சத்தை தான் குறிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த
தேங்க்யூமா. நல்லா இருந்தது இந்த இது விஷயம் நீங்க சொன்னது. அதாவது நீங்க கஷ்டப்பட்டா வெளியிலயும் அந்த கஷ்டம் இருக்கு. அதே சமயத்துல நம்ம சந்தோஷப்பட்டா அந்த சந்தோஷமும் இன்னொருத்தவங்களுக்கு தான். அப்ப இதுல நான் வேற நீ வேறன்னு இல்ல, எல்லாரும் ஒன்னோட ஒண்ணும் இன்டர் கனெக்டட் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது நீங்க சொன்ன விஷயம். Thank you. Okay masters, யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
மேடம், யூடியூப் எண்ட் பண்ணலாம்.
Okay okay sir.